வணக்கம். Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. கடந்த பதிவில் நாம் திருமணத்தை குறித்து மனுநீதி என்ன கூறுகின்றது என்பதை பார்த்து கொண்டிருந்தோம். அதில் எத்தனை வகையான திருமணங்கள் இருக்கின்றன, அவை எவை எவை என நாம் விரிவாக மனுநீதி கூறியிருந்ததை விவரித்து கூறியிருந்தோம். இந்த பதிவில் அதன் தொடர்ச்சியை திருமணங்கள் பற்றியும் குழந்தைகள் பற்றியும் மனுநீதி என்ன கூறுகின்றது என்பதை நாம் தொடர்ந்து காண்போம். முதலாவதாக மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமும் மூன்றாவது அதிகாரம் நாற்பதாவது ஸ்லோகமும் இணைந்து என்ன கூறுகிறது என்றால், முதல் நான்கு திருமணங்கள், அதாவது பிரம்மா திருமணம், தெய்வா திருமணம், அர்ச்சா திருமணம், பிரகபத்யா திருமணம், இந்த நான்கு திருமணங்களிலும் பிறக்கும் குழந்தைகள் வேதத்தை மதிப்பவர்களாகவும் மனிதரிடம் நற்பெயர் பெற்றவர்களாகவும் எல்லா நற்குணங்கள் படைத்தவர்களாகவும் செல்வமும் செழிப்பும் சிறந்தவர்களாகவும் எல்லா இன்பங்களையும் அடைந்து நூறாண்டு வாழ்வர் என்று கூறப்படுகின்றது. அதுவே மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் இந்த நான்கு திருமண முறைகள் தவிர அடுத்த நான்கு திருமண முறைகளான ராட்சச அசுரா திருமணம், ராட்சசா திருமணம், பைசாசா திருமணம் மற்றும் கந்தர்வ திருமணத்தில் உள்ள நாலு திருமணத்திலும் பிறக்கும் குழந்தைகள் வேதத்தை மதிக்காதவர்களாகவும் பொய் பேசுபவர்களாகவும் உண்மை இல்லாதவர்களாகவும் பிறப்பர் என்று கூறியிருக்கின்றது. சரி, இதில் என்ன பெரிய விடயம்? முதல் நான்கு திருமணத்தில் பிறப்பவர்கள் நல்லவர்கள், அடுத்த நான்கு திருமண முறையில் பிறப்பவர்கள் கெட்டவர்கள், இதில் என்ன வித்தியாசம் இருக்கின்றது நீங்கள் கூறுவீர்களானால், இதில் பிராமணர்களுக்கு மட்டுமே இந்த முதல் நான்கு திருமண வகையும், அதாவது தெய்வா திருமணம், பிரம்மா திருமணம், அர்ச்சா திருமணம், பிரகபத்தியா திருமணத்தை செய்யக்கூடிய தகுதி பிராமணர்களுக்கு மட்டுமே உண்டு. சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் கடைசி அந்த நான்கு முறை திருமணங்களை மட்டுமே அவர்களால் செய்ய முடியும். அப்படி நாம் அந்த உண்மையை நாம் உணர்ந்தோமானால் என்ன இது மறைமுகமாக கூறுகின்றது என்றால், ஒரு சத்திரியனுக்கும் வைசியனும் சூத்திரனுக்கும் பிறக்கின்ற குழந்தைகள் வேதத்தை மதிக்காதவர்களாகவும் கொடூரமானவர்களாகவும் உண்மை இல்லாதவர்கள் இருப்பர் என்று கூறுவது போல இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் கடைசி நான்கு திருமண முறைகளையும் ச பிராமணர்கள் செய்வதில்லை. மீண்டும் மூ மீதமுள்ள அந்த மூன்று வர்ணத்தாருக்கும் இந்த கடைசி நான்கு திருமண முறை மட்டுமே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த ஸ்லோகம், அதாவது மூன்றாவது நாற்பத்தி ஓராவது ஸ்லோகம் குறிப்பது இந்த cruel and haters of Veda என்று கூறக்கூடிய அந்த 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 வார்த்தைகள் அந்த நான்கு திருமண முறைகளை செய்கின்ற சத்திரியர்களையும் சூத்திரர்களையும் வைசியர்களுமே குறிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது ஸ்லோகத்தில் என்ன கூறுகிறது என்றால், தாழ்ந்த திருமணங்களாலும் வேதங்களில் குறிக்கப்பட்டிருக்கின்ற அந்த கடமைகளை செய்யாது போவதனாலும் வேதங்களை படிக்காததினாலும் பிராமணர்களை மதிக்காததினாலும் ஒரு குடும்பம் தாழ்ந்த நிலைக்கு அமிழ்ந்து போகின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இதில் கூறுகின்ற அந்த நான்கு கடமைகளில் மூன்று கடமைகளை பார்ப்பனர்கள் மட்டுமே செய்ய முடியும். அதாவது வேதங்களை கற்பித்துக் கொடுப்பதும், வேதத்திற்குரிய சடங்குகளை செய்கிறதும், பிராமணர்களை மதிப்பதும் என்று கூறுவது இந்த மூன்றுமே பிராமணர்களுக்கு மட்டுமே அடங்கும். அதாவது நான்கு கடமைகளில் மூன்று கடமைகள் பிராமணர்களை பொறுத்து அமைந்திருப்பதால் இது மறைமுகமாக பிராமணர்களை மதிக்க வேண்டும் என்று சொல்வதாகவே அறிஞர்கள் கூறுகின்றனர். மூன்றாவது அதிகாரம் எழுபதாவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், டீச்சிங் அதாவது படிப்பினை தான் பிராமணர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சாக்ரிஃபைஸ் பலி, தர்ப்பணம் அதாவது சிராத்தம் என்பது பித்ருக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பலி, யாகங்கள் தெய்வங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது, பலி என்று கூறப்படுகின்ற அந்த யாகங்கள் பூதங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது, உணவு என்பது மனிதர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பலி என்று கூறப்படுகின்றது. உணவு என்பது இந்த இடத்தில் விருந்தாளிகளுக்கு கொடுக்கப்படும் உணவு என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த ஸ்லோகமான மூன்றாவது அதிகாரம் எழுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் இந்த ஐந்தையும் ஒருவன் செய்ய தவறுவானால் அவன் வாழ்ந்தாலும் வெறும் மூச்சை மட்டும் விடுவனாகவே கருதப்படுவான் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த விடயமும் நாம் பார்ப்போமானால் இதுவை அனைத்தும் பிராமணர்களுக்கே பெரிதும் உதவுவதாக இருக்கின்றது. உணவும் பிராமணர்களுக்கே கொடுக்க வேண்டும், பிராமணர்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லப்படுவதால் அவர்களை உயர்ந்த நிலையில் வைத்திருப்பதாகவே இந்த ஸ்லோகத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. மூன்றாவது அதிகாரம் எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், ஒவ்வொரு மனிதனும் தினமும் வேதத்தை தனிப்பட்ட முறையில் படிப்பதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவன் காட்ஸ் அதாவது தேவர்களுக்கும் ஆஃபரிங்ஸ் கொடுக்க வேண்டும், அதாவது காணிக்கைகள் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதனால் அவன் உலகத்தில் உள்ள அசையும் அசையா பொருட்களை ஆதரிக்கின்றான் என்று மூன்றாவது அதிகாரம் எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் கூறுகின்றது. மூன்றாவது அதிகாரம் எண்பத்தி ஓராவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், அவன் ரிஷி சேஜஸ் அதாவது ரிஷிகளை வேதத்தை தனிப்பட்ட முறையில் பாராயணம் செய்தும், கடவுளர்களை யாகங்கள் பொருள்களை எரித்தும், பித்ருக்களை சிராத்தம் முதலிய அந்த பியூனரல் ஆஃபரிங்ஸ் கொடுத்தும், பூதங்களை பலியாகங்கள் கொடுத்தும், மனிதர்களை உணவு கொடுத்தும் உபசரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகாரம் எண்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் என்ன கூறியிருக்கின்றது என்றால், அவன் அனுதினமும் தன்னுடைய முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு சிராத்தம் அதாவது இந்த ஃபியூனரல் ஆஃபரிங்ஸ் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இதில் என்ன தவறு இருக்கின்றது என்று நாம் ஒரு முகம் பார்ப்போம். தவறு என்று ஒன்றும் இல்லை. அந்த ஃபியூனரல் ஆஃபரிங்ஸ் அந்த சர்த்தத்தை சிரத்தத்தை தர்ப்பணத்தை ஒரு பிராமணன் ஒரு பிராமணன் மட்டுமே கொடுக்க முடியும், வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இதனால் பிராமணர்கள் படை பயனடைவதற்காகவே சொல்லப்பட்டிருக்கிறேன் என்று சிலர் குற்றம் கூறுவதுண்டு. எனினும் மனுநீதி நீதி இதுவே. மூன்றாவது அதிகாரம் எண்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம், தினமும் நீங்கள் உங்கள் பித்ருக்களுக்கு அந்த தர்ப்பணத்தையோ சிராத்தத்தையோ கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. அதுவே மூன்றாவது அதிகாரம் எண்பத்தி மூணாவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்ரத்தமோ ஸ்ரத்தையோ அல்லது தர்ப்பணம் இந்த இறுதி ஃபியூனரல் ஆஃபரிங்ஸ் கொடுக்கும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு பிராமணனுக்காவது உணவளிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இவையெல்லாம் கியூமுலேட்டிவ் என்ற ஆங்கிலத்தில் கூறுவார்கள். கூட்டி பார்க்கும் பொழுது பிராமணர்களுக்கு முக்கியத்துவமும் அவர்களுடைய தேவைகளை மட்டுமே நிறைவேற்றுவதற்காகவும் அவர்களே உயர்ந்த இடத்தில் வைத்து மக்கள் அவர்களுக்கு அடிபணிந்து காரியங்கள் செய்வதற்காகவும் எழுதப்பட்ட ஸ்லோகங்கள் என்று முற்போக்காளர்கள் பலர் குற்றம் சொல்வதும் உண்டு. இவை தவிர மூன்றாவது அதிகாரத்தில் சாதியத்தை குறித்து, சாதி ஏற்றத்தாழ்வை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை நாம் அடுத்த பதிவில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.